வணக்கம். நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ நம்ம ஒரு அருமையான சைட்டை பார்க்க வந்திருக்கிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 ஏக்கரா அந்த அளவுல இடத்துல போட்டிருக்கிறாங்க. இதில் மொத்தம் 219 சைட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிச்சம் 70 சைட்டு மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இந்த சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 சென்ட்ல இருந்து 3.5 சென்ட் வரைக்கும் எல்லா அளவுலையுமே இருக்குது. அதே மாதிரி இடத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கனாலே ஒரு சென்ட் 7 லட்சம் 8 லட்சம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு சென்ட் 3 லட்சத்துலேருந்தே ஆரம்பிக்குது. உங்களுக்கு எந்த திசையில் வேணும், என்ன மாதிரி வேணும், என்ன அளவில் வேணும் அப்படின்னா எல்லா அளவுலையுமே எடுத்துக்கலாம். சுற்றிலையுமே நல்லா இயற்கையான ஏரியாவாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த ஏரியா உண்மையிலுமே நாம குடி வர்றதுக்கும் சரி, இல்லை ஒரு இடத்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சரி அருமையான இடம், அருமையான ஏரியா. இந்த ஏரியாவில் இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னாலே இயற்கையை எழில் மிகுந்த இடமா தான் இருக்குது. இந்த ஏரியாவில் கண்டிப்பாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். வீடு கட்டி வரணும்னாலும் வந்துடலாம். இதிலிருந்து கண்டிப்பாக ஒரே ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா வருது ஒரு சென்ட்டோட விலை. இங்கே பக்கத்துலேயே வந்து கம்மியான சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வசதி எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குது. நம்ம அவினாசி பழங்கரைக்கு பக்கத்தில் கரெக்டாக பழங்கரையிலேருந்து ஒரு 4வது கிலோமீட்டரில் குப்பாண்டாம்பாளையங்கிற ஏரியாவில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டோடைய இதில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு ப்ளஸ் 33 அடி ரோடு, அந்த மாதிரி பெரிய பெரிய அகலமான ரோடெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. சோலார் மின் விளக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சோலார் மின் விளக்கு இருக்குது. தண்ணி வசதி இருக்குது. பொதுவாக வந்து தண்ணி வசதி தான் ரொம்ப முக்கியம் நம்ம வரதுக்கு. இப்போ தான் வீடு ஒன்று ஆயிட்டு இருக்குது. இனி ஆயிடுச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு வீடு ஆயிரும். வீடு ஆனோன்னா இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிறத விட அதிகமாக தான் போகும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு கண்டிப்பாக இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இடம் வாங்குறதுக்கோ அல்லது வீடு வாங்குறதுக்கோ உங்களுக்கு லோன் வேணும்னாலும் லோனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன வசதி வேணும்னாலும் இங்கே வந்து பண்ணி தரலாம். அதே மாதிரி டிடிசிபி, ரேரா அப்படின்னு எல்லா அப்ரூவலுமே இருக்குது. ஏன்னா லோனுக்கும் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும், நாளைக்கு ரீசேல் பண்ணுறதுக்கும் பக்காவாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக வந்து புக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.